இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எல்லார் வீட்லேயுமே செல்ல பிள்ளை அப்படின்னு ஒருத்தவங்க எப்பயா ஒருத்தர் இருப்பாங்க கண்டிப்பாக. ஆனால் நம்ம எல்லாருக்குமே ஒரு செல்ல பிள்ளையா பிக்பாஸ் குடும்பத்து மூலமாக வந்து எல்லார் மனசுலையும் வந்து பெரிய இடம் பிடிச்ச ஒருத்தங்க அப்படின்னா நம்ம Rithvika மேடம் தான். ஸோ அவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் பேசி தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
கலக்கல் சினிமா நேயர்களுக்கு வணக்கம். நான் Rithvika பேசுகிறேன்.
ஜேர்னி ஆஃப் Rithvika அப்படின்றது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். ஸ்டார்ட் பண்ணது வந்து பரதேசின்ற ஒரு படத்தில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. கடைசியாக வந்து இப்போ நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ ஸ்டார்ட் ஆனது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு ஃபஸ்ட்டு?
ஸ்டார்ட் ஆனது வந்து அது ஒரு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன் நான் சினிமாவில் வர்றதுக்காக. ஸோ அதுக்காக ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாம் அப்படியே பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் ஆடிஷனுக்காக ஒரு கால் வந்தது. ஸோ அதுதான் வந்து பி ஸ்டுடியோஸ்லேருந்து வந்து கால். அதான் பரதேசி படத்துக்காக நான் போய் ஆடிஷன் அட்டன் பண்ணேன். அதுக்கப்புறம் அதில் செலக்ட் ஆகி அப்படியே என்னோடய ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு.
ஸோ அதோட வந்து மெட்ராஸ் படத்தில் அந்த மேரின்ற கேரக்டர் பண்ணியிருப்பீங்க. ஸோ எல்லாருமே ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி நம்ம பக்கத்து வீட்டு அக்கா. ஸோ தாண்டி வந்து அந்த பேரும் சூப்பராக அமைஞ்சிருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய அவார்டுகளும் அந்த படம் உங்களுக்கு வாங்கி கொடுத்துச்சு. ஸோ அந்த படத்தில் நீங்கள் அதிகமாக கற்றுக்கிட்ட விஷயம் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
எல்லாமே ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கும் அந்த படத்தில். நம்ம அந்த லொக்கேஷன், அப்புறம் கூட நடித்தவங்க, நோ மேக்கப் அண்ட் காஸ்டியூம்ஸ் எல்லாமே. ஸோ அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மெட்ராஸ் மூவி வந்து எல்லாரையும் ஈஸியாக கேட்ச் பண்ணுச்சு அந்த கேரக்டர். அந்த நான் மட்டும் இல்லை, அந்த படத்தில் நடித்த எல்லா கேரக்டர்ஸுமே. ஸோ ஒரு ரியாலிட்டியான ஒரு சினிமா அந்த மெட்ராஸ் மூவி.
சூப்பர். ஸோ பொதுவாக ஒரு ஹீரோயின் அப்படின்னா அவங்களோட பர்சனல் லைஃப் நம்ம எப்படி இருக்கும்னு தெரியாது. பட் ஆனால் அவங்க ஒன்ஸ் பிக்பாஸ் அந்த மாதிரி வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன அவங்க ஒரிஜினல் இதுதான் அப்படின்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்க எல்லாருமே உங்க லைக் பண்ணாங்க பயங்கரமாக. So before Bigg Boss and after Bigg Boss எப்படி இருந்தது?
பிஃபோர் பிக் பாஸ் ஒரு ஆக்ட்ரஸாக என்ன தெரியும். ஆஃப்டர் பிக் பாஸ் நான் எப்படி எப்படி இருப்பேன், எப்படி கோவப்படுவேன், எப்படி சந்தோஷமாக இருப்பேன், அதெல்லாம் ஒரு அதுலேயும் ஒரு ரியாலிட்டி இருந்தது. பிஃபோர் பிக் பாஸ் வந்து Rithvika ஒரு நடிகை, ஒரு சின்ன ஒரு கொஞ்சம் படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆஃப்டர் பிக் பாஸ் இப்போ எல்லாருக்குமே தெரியுது, Rithvika பிக் பாஸில் வந்தாங்க, ஓகே.
பிக் பாஸ்லேயும் சொல்லாத ஒரு விஷயம், அன்டோல்டு ஸ்டோரி ஆஃப் Rithvika அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
அன்டோல்டு ஸ்டோரினா மோஸ்ட்லி எல்லாமே தெரிஞ்சிச்சு. நாங்கள் காலையில் எழுந்திரிக்கிறதுலேருந்து சண்டை போடுறது, சாப்பிட்றது, ப்ரஷ் பண்ணுறது, சிரிக்கிறது, அழுறது எல்லாமே காட்டியிருக்காங்க. ஸோ அந்த 100 டேஸில் எல்லா ஃபேஸுமே வெளியே வந்துடுச்சு. ஸோ அன்டோல்டு ஸ்டோரின்னு ஒன்றும் கிடையாது.
ஸோ பர்டிகுலராக அந்த டேட்டூ, அந்த இருக்கிறதுலே ஒரு பிக்கெஸ்ட் டேட்டூ, யாருமே எதிர்பார்க்காத ஒரு மூமெண்ட். எங்கள் வீட்டிலலாம் கண்ணீர் விட்டாங்க, ஐயோ இந்த பொண்ணு ஏமா இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டேட்டூ ஒரு நிமிஷம் கையில் காமிச்சிருங்களேன்.
டேட்டூ இருக்குது, என்னோட கையிலே இருக்குது. இது ஒரு பிக் பாஸ் மெமரிஸ் மாதிரி.
கையிலே பத்திரமா வச்சுருக்கேன்.
எதுவுமே நான் பண்ணல. நிறைய பேர் இதை ரீஒர்க் பண்ணிக்கோங்க, இல்லை இதை எடுத்துருங்க, இல்லை இதை சுற்றி பயங்கரமாக ரீஒர்க் பண்ணிக்கலாம் அப்படிலாம் சொன்னாங்க. நான் வேணாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு விட்டுட்டேன்.
ஸோ அதுக்கப்புறம் விஜயலட்சுமி அவங்ககிட்ட அதுக்கு முடிச்சதுக்கப்புறம் ஏதாவது கோவம்லாம் பட்டு பேசுனீங்களா, இல்லை அவங்க ஏதாவது சாரி எல்லாம் சொன்னாங்களா ஏதாச்சும்?
சரி சரி, இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவுமே இல்லை. அவங்களுக்காக தான் இது பண்ணுவோம் அந்த டாஸ்கில். ஸோ அவங்கள சேவ் பண்ணுறதுக்காக பண்ணோம். பட் அந்த வீக் அவங்க நாமினேட் ஆகிட்டாங்க.
பட் ஸ்டில் நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல காம்போ, குட் டச்சில் இருக்கோம்.
சூப்பர். ஸோ பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே அந்த ஸ்பான்டேனிட்டி டக்கு டக்குன்னு படம் பண்ணிட்டு இருக்காங்க, போஸ்ட் ரிலீஸ் ஆகும். பட் ஆனால் உங்ககிட்ட மட்டும் அந்த சைலண்ட் டக்குன்னு என்னாச்சுன்னா நாங்கள் உங்களை எங்கேயுமே பார்க்க முடியல. ஸோ எப்போ வருவாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு இதுவுமே அவேரே இல்லை. ஸோ அப்படின்னும் போது நீங்கள் படம் பிஸியாக பண்ணிகிட்டு இருந்தீங்க, இருந்தாலும் அந்த படம் அது ரிலீஸ் ஆகலைன்னு ஃபீல் பண்ணிக்கலாம் அந்த இதில்.
எஸ், என்னால் நடிக்க மட்டும்தான் முடியும். அதுக்கப்புறம் நிறைய ஒர்க் இருக்குது. அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் இருக்குது, அது அப்புறம் அது ரிலீஸ் பண்ணும், டப்பிங் ஒர்க் எல்லாமே இருக்குது. ஸோ அதில் அந்த ஒர்க்லாம் தாண்டி தான் ஒரு படம் ரிலீஸ் ஆகும். ஸோ அதெல்லாம் டிலே ஆகிறதுக்கு நான் பொறுப்பாக இருக்க முடியாது. ஏன்னா என்னோடய ஒர்க் நான் பண்ணிகிட்ருக்கேன். ம்
கபாலி படத்தில் சொல்ல போனோம் அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு பர்டிகுலரான அந்த ரோல், ஸோ வந்து ரொம்ப ஒரு இன்டென்ஸான ஒரு ரோல், நல்ல ரோல் கொடுத்துருப்பாங்க.
ம்
ஸோ அதில் சின்ன சின்ன பார்ட் பார்ட்டாக இப்போ வருது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் லீட் ஹீரோயினாக வர முடியாமல் சின்ன சின்ன கேரக்டர் வந்தாலும் ரொம்ப ரிஜிஸ்டர் ஆகிடுறீங்க. இருந்தாலும் அந்த ஃபீல் இருக்கா உங்களுக்கு, ஃபுல்லாக பண்ண முடியலையே, வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஏதாச்சும்?
அந்த ஃபீல் இருக்கக்கூடாது ஆஸ் அன் ஆக்டராக அது. Because நமக்கு என்ன கிடைக்குதோ இப்போ இருக்கிற காம்படிஷனில் அது பண்ணணுன்றது என்னோட, நான் சினிமாவுக்கு வரும்போதே அதை என்னோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நான் எல்லா ஃப்ரேம்லேயும் வரணும், எல்லா படத்துலையும் எல்லா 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 சீன்ஸ்லேயும் இருக்கணுன்றது அது ஹீரோ கூட அப்படி நடிக்க முடியாது. ஏன்னா ஒரு படத்தோட ஹீரோ கூட எல்லா ஃப்ரேம்லேயும் வர முடியாது. ஸோ அதனால நமக்கு என்ன பெஸ்ட் கிடைக்குதோ அது கிடைச்ச இடத்துல நம்ம ஸ்கோர் பண்ணிட்டு போகணுன்னு தான் நான் நினைப்பேன்.
சூப்பர். ஸோ இது வரைக்கும் பண்ண படத்துலேயே உங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்கான விஷயம், இந்த ரோல் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எத்தனை வாட்டி நானே பார்ப்பேன், ரிப்பீட்டடாக அந்த ரசிக்கிற விஷயம் அப்படின்னா எதை நீங்கள் சொல்லுவீங்க?
நான் நடித்த எல்லா படமுமே நான் வந்து அது ஹிட் ஆகுதோ இல்லை ரிலீஸ் ஆகுதோ ஆகலையோ அது செகண்டரி தான். பட் நான் பண்ணுற ரோல்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எஸ்பெஷலி அந்த ஒரு நாள் கூத்தில் நான் பண்ண அந்த சுஷிலா கேரக்டராக இருக்கட்டும், மெட்ராஸில் நான் பண்ண மேரியாக இருக்கட்டும், இப்போ நான் பண்ணியிருக்க இந்த படத்தில் நான் இரண்டாம் உலக போர் கடைசி குண்டு அந்த படத்தில் பண்ணியிருக்க கேரக்டராக இருக்கட்டும், அதெல்லாம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு my heart. அந்த மாதிரி நான் ரோல்ஸ் தான் அது எல்லாமே.
ஸோ பிக் பாஸ் 2 முடிஞ்சு இப்போ பிக் பாஸ் 3 ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ புதுசாக நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
டிப்ஸ்லாம் எதுவும் கொடுக்க முடியாது அந்த ஷோக்காக. ஏன்னா நம்ம ஒரு ரியாலிட்டி ஷோவில் போகிறோம். ஸோ நீங்களாக இருங்க, அவ்வளோதான். மற்றபடி நோ டிப்ஸ் இல்லை, இது இந்த கேம் இப்படி தான் விளையாடணும் அப்படின்னு மாதிரி நம்ம ஸ்கெட்ச் பண்ணிட்டு போக முடியாது. ஸோ ரியாலிட்டியாக இருங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு, எந்த சுச்சுவேஷனில் எப்படி ரியாக்ட் பண்ணுமோ அப்படி ரியாக்ட் பண்ணுங்க, அவ்வளோதான். கலக்கல் சினிமா வியூவர்ஸ்க்கு வணக்கம். என்னோட அப்டேட்ஸ், என்னோட மூவி ரிலீஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Kalakkal cinema movie ticket கான்டெஸ்ட்டில் இந்த வாரத்துக்கான கேள்வி, களவாணி பார்ட் 2 படத்தோட இயக்குனர் பேர் என்ன? Option A Samuthirakani, option B Suseenthiran, option C Sargunam, option D Sasikumar. இந்த ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூடவே உங்களோட மெயில் ஐடியும் சேர்த்து கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு டிக்கெட்ஸ் ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள்.